ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்கும் பிடிச்ச இட்லி பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது இட்லிக்கு மட்டும் இல்லைங்க, தோசை, சப்பாத்தி, ரொட்டின்னு எல்லாத்துக்கும் காம்பினேஷன் நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் என்னென்னு பார்க்கலாம். கொப்பரை தேங்காயை துருவி வச்சுருக்கோம். பொட்டுக்கடலை, வேர்க்கடலை இது மூணும் சம அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி கறிவேப்பிலை, பத்து பல் பூண்டு, சின்ன எலுமிச்சை பழ சைஸுக்கு புளி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாயை சேர்த்திக்கோங்க. நாங்கள் அதிகமாக செய்கிறனால ஒரு பத்து பதினஞ்சு காஞ்ச மிளகாயை எடுத்திருக்கோம். எல்லாத்தையும் எண்ணெய் எதுவும் சேர்த்தாம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணாதான் கெட்டு போகாமல் ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். புளி வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்திக்கோங்க, வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. வீட்டுக்கு யாராச்சும் சடனாக கெஸ்ட்டு வந்தாங்கன்னா இட்லி தோசை மாவு இருந்துச்சுன்னா தோசை போட்டு மேலே கொஞ்சமாக நெய் ஊற்றி இந்த பொடி தூவி கொடுங்க, சூப்பராக இருக்குங்க. சேம் அதே மாதிரியே இட்லிக்கு செஞ்சிங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் இது ஒரு மாதத்துக்கு தேவையான அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுப்போம். அண்ட் பொரி உப்புமாக்கு கூட இதை கலந்து சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். வேர்க்கடலை நல்லா வறுத்தாச்சு. இப்போது கருவேப்பிலை புளியை சேர்த்து ஃப்ரை பண்ணிடலாம். இது சீக்கிரம் ரோஸ்ட் ஆகிடும், ஸோ பார்த்து டக்குன்னு எடுத்துருங்க. கடைசியாக துருவி வச்சுருக்கிற கொப்பரை தேங்காயை சேர்த்து ஃப்ரை பண்ணிடலாம். அவ்வளோதான், எல்லாமே நல்லா ஆறட்டும். வேர்க்கடலை மட்டும் நல்லா ஆறுனதும் இந்த மாதிரி தோல் எடுத்து வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகா, பூண்டு, உப்பு, புளி இதை அரைச்சிடலாம். ஏன்னா மிளகாய் அவ்வளோ சீக்கிரம் பவுடர் ஆகாது. ஃபஸ்ட்டு அதை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா சேர்த்தி பவுடர் பண்ணிடலாம். வேணும்னா சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துனீங்கனாலும் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான பொடி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு ஈஸியான ரெசிபீஸோட பார்க்கலாம்.